இந்த பிரபஞ்சத்துல முதல் ராசி மேசம்னு சொன்னோம்ல, அந்த மேசம் சிம்மம் தனுசுன்ற இந்த மூன்றும் வந்து அதை வந்து தீ ராசின்னு சொல்லுவாங்க, அக்னி ராசின்னு சொல்லுவாங்க. அதுல இருக்கிறவங்க எப்பொழுதுமே ஒரு கமாண்டிங் பவர்ல தான் இருப்பாங்க. இந்த ராஜ்யத்திற்காக இருப்பாங்க. சூரியனோட வீடானது அங்க, அப்ப ராஜ்யத்தை ஆளக்கூடியவங்களா இருப்பாங்க. தேவர்களும் அசுரர்களுக்கும் இடையில் நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியவராக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு போதகராக இருப்பாங்க தனுசு ராசிக்காரர்கள். இவங்க வந்து எப்படின்னு கேட்டா எல்லாருக்கும் போதனை பண்ணுவாங்க, நார்மலா வாழ்வாங்க, வாழ்க்கையில தரத்துல உயரவும் போக மாட்டாங்க, தாழ்ந்து போக மாட்டாங்க. அப்படி அவங்க உயர்ந்து போனாங்கன்னா முரண்பாடான சமூக ரீதியில போயிருக்காங்கன்னு அர்த்தம். ரொம்ப தாழ்ந்து போயிட்டாங்கன்னா அந்த ராசியிலேயே அவங்க சரியான முறையில தன்னை வகுத்துக்கலன்னு அர்த்தம். ஆகையினால இந்த தனுசு ராசி நேயர்கள் எப்பொழுதுமே வந்து எல்லாருக்கும் நல்லவரா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க, இருப்பாங்க, நல்லவராக தான் இருப்பாங்க. ஆனாலும் கால சூழ்நிலையும் குடும்ப சூழலும் அவர்களை முன்னும் பின்னுமாக மாற்றி அவர்களை பல இடைஞ்சலுக்கு ஆளாக்கிவிடும். அப்படிப்பட்ட ராசி தான் தனுசு ராசி.